Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியாகும் டியர் மூவி. இந்த படத்தை ஆனந்த் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், காளி வெங்கட், ரோஹிணி, தலைவாசல் விஜய், இளவரசு, கீதா கைலாசம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் 11ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியாகும் ரோமியோ மூவி. இந்த படத்தை விநாயக் வைத்தியநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி, மிர்னலின் ரவி, யோகி பாபு, விடிவி கணேஷ், இளவரசு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பரத் தனசேகர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் 11ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. அடுத்து வா பகண்டையா மூவி. இந்த படத்தை ஜெயக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் தினேஷ், ஆர்த்திகா, நீலன், யோகிராம், நிழல்கள் ரவி, மனோபாலா, பவர் ஸ்டார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜ்குமார் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த வாரம் ஏப்ரல் 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து வல்லவன் வகுத்ததடா மூவி. இந்த படத்தை விநாயகத்துறை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேஜ் சரண்ராஜ், ராஜேஷ் பாலச்சந்திரன், அனன்யா மணி, சுவாதி மீனாட்சி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சகிஷ்ணா சேவியர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் 11ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. அடுத்து படே மியான் சோட்டே மியான் என்கிற ஹிந்தி மூவி. இந்த படத்தை அலி அப்பாஸ் ஜாபர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அக்ஷய்குமார், பிருத்திவிராஜ், டைகர் ஷெராப், சோனாக்ஷி சின்ஹா, மானுஷி சில்லர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் 10ஆம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.